வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். அன்பானவர்களே, இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் காணக்கூடிய அரசியல் தொடர்பான ஜாதக விளக்கம் என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. காரணம், என்றுமே வற்றாத ஜீவநதியாக பாய்ந்து கொண்டிருக்கும் தாமிரபரணி ஆற்றின் நெல்லை மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலி சீமை பகுதியிலிருந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக பதவியேற்றுள்ள மதிப்பிற்குரிய திரு நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்களுடைய அரசியல் பயணமானது ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டங்களிலே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகி எம்எல்ஏ ஆக இருந்திருக்கிறார். அதற்கு மேலாக ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களிலே சட்டமன்ற உறுப்பினராகி மந்திரி சபையில் இடம்பெற்று அமைச்சராக பணிபுரிந்திருக்கிறார். இவ்வாறு இந்த அரசியல் அமைப்பு கொண்ட ஐயாவுடைய ஜாதக பிறந்தகால அமைப்பை ஆய்வு செய்து பார்க்கையில் அவர் சிம்ம ராசி லக்கணமாகி லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்திலே சூரியன் புதன், நாலிலே சுக்கிரன், ஐந்திலே குரு சனி, ஏழுல கேது, பதினொன்றுல செவ்வாய். இந்த அமைப்பினுடைய வாயிலாக இந்த ராசி லக்கணத்திற்கு யோகர் என்ற அவயோகர் என்ற ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஸ்தானபல வலிமையை பார்க்கும்போது எவருடைய ஜாதகத்திலும் லக்கண ராசிக்கு நவக்கிரகங்களை முழுமுதற் சுபரான குரு தொடர்பை பெற்றிருந்தால் அந்த ஜாதகர்கள் வாழ்வில் கிடைக்க வேண்டிய சகலவித பாக்கியத்தையும் பெற தகுதியானவர். அப்படிப்பட்ட குருவுடைய ஸ்தான வலிமை எப்படி இருப்பது ஆய்வு செய்யும் போது அவ ஐயாவுடைய ஜாதகத்திலே காலபுருஷப்படி பாக்கியாதிபதி குரு காலபுருஷ தத்துவ அமைப்புப்படி பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடமான சிம்ம ராசி லக்கணத்தை கொண்ட ஐயாவுடைய ஜாதகத்திற்கு ராசி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்திலிருந்தே ஒன்பதாம் பார்வையாக லக்கண ராசியை பார்ப்பதனால, அதுவும் ஆட்சி மூலத்திரிகோண வலிமையோடு இருந்து பார்ப்பதனால இவர்களுடைய புகழ் அரசியல் வாழ்க்கை எல்லாமே உச்சநிலையில் இமயமலையே தொடு அளவிற்கு இருக்குது என்பதை காட்டுகிறது. ஆக லக்கணத்திலே அமர்ந்த சந்திரன் ராகு குருவோட பார்வை பெற்றிருப்பது மிகச் சிறப்பு. லக்னாதிபதி சூரியன் மூன்றாம் இடமான சுபர் வீடான சுக்கிரனுடைய திக்பலம் பெற்ற வீட்டில் இருப்பதும் அவர் உங்களுக்கு நீசம் என்று தோணலாம். ஆனால் கன்னி துலாம் வீட்டுக்கு நெருங்கிய நிலையில் இருக்கிறார், நீசம் இல்லை. ஆக உபசீஸ்தரமான மூணு ஆறு அந்த பத்து பதினொன்று அமைப்பில் இருப்பது சிறப்பு. சுக்கிரன் நாலிலே திக்பலம் பெறுவது அவயோகரம் இருந்தாலும் சிறப்பு. ஐந்திலே நான் ஏற்கனவே கூறுவது போல காலபுருஷ அமைப்படி பாக்கியாதிபதி இந்த லக்ன ராசிக்கு யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அங்கே வலிமை பெற்றிருக்கிறார். சனியோடு நெருங்கியிருந்தாலும் டிகிரி லெவலில் பாதகம் இல்லை. ஸோ குருவும் சனியுமே சுபத்துவமாக இருக்கிறார். கேது சிம்மராசி லக்கணத்துக்கு யோகாதிபதி கேது கும்பத்திலோ கண்ணிலோ இருப்பது மிகச் சிறப்பு. அந்த அமைப்பிலே ஒரு கேந்திர அமைப்பிலேயும் சந்திரகேந்திரத்திலும் இவர் கும்ப வீடாக இருப்பது மிகச்சிறப்பு.
செவ்வாய் எடுத்துக்கொண்டால் அது ஒரு பாவ கிரகம்தான் இருந்தாலும் சிம்மராசி லக்கணத்திற்கு நாலு ஒன்பது கூடிய யோகாதிபதி என்ற அமைப்பிலே உபராசி ஆன உபசயஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு ஒருவருடைய அமைப்பிற்கு ஐந்து ஒன்பது என்பது இரண்டு கைகள் மாறி, இந்த இரண்டு கைகளும் வலிமை பெற்றால் அதிர்ஷ்டம் மகாலட்சுமி பாக்கியஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்புகளுடைய நிலையை கணக்கிட்டு பார்க்கும்போது இப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட ஜாதகருடைய உச்ச புகழ் எவரெஸ்ட் நிலையை கூட அடையதுக்கு தகுதியானவர் என்பதை காட்டுகிறது. ஆக குரு செவ்வாய் தொடர்பு என்பது குருமங்கள யோக அமைப்பை தரக்கூடிய அஞ்சு ஒம்பது தொடர்பு மிகப்பெரிய அருமையான வாய்ப்பு. ஆக ஐயாவுடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் யோகரோ அவயோகரோ மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையில் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் ஐயா அவர்களுடைய ஜாதகப்படி தசாபுத்தியை கணக்கிட்டு பார்க்கும்போது ஆரம்பத்தில் கேது தசை, சுக்கிர தசை, அதை விட்டு விடுவோம், அவருடைய சிறிய வயது. அடுத்து நடக்கக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் ராகு தசையெல்லாம் பார்க்கும்போது ஒருவருடைய ராசி லக்கணத்திற்கு அமைப்பின்படி அந்த ஜாதகருடைய சரியான வயது பருவத்தில் தொடர்ந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய திசைகள் வர வேண்டும். இங்கே பாருங்கள், அந்த அமைப்பின்படி சூரிய சந்திர செவ்வாய் ராகு குரு தசையெல்லாம் ஐயாவுடைய ராசி லக்கணத்திற்கு மிகப்பெரிய யோகர்கள். அப்படி பார்க்கும்போது சூரிய தசை மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் திக்பலம் பெற்று மாற்றம் முன்னேற்றம் எல்லாவித தன்னம்பிக்கை விடாமுயற்சி வெற்றி கொள்ளக்கூடிய இடத்துல இருந்து நடத்துகிற அமைப்பில் மிகப்பெரிய சிறப்பு. சந்திர தசை ராசி லக்கணம் ஒன்றாகி அவர் நினைக்கக்கூடிய எண்ணமும் செயலும் எதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பில் காலவசப்படி ஒரு பாக்கியாதிபதி இங்கே பூர்வ புண்ணியாதிபதியுடைய பார்வையை பெற்று இருப்பது சந்திரன் ராகு தசைகள்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதை காட்டுகிறது. அடுத்து செவ்வாய் தசையோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நான் கூறியது போல் அஞ்சு ஒன்பது தொடர்பு குருமங்கள யோகம் என்ற மிகப்பெரிய ஒரு உன்னதமான அமைப்பு உபசேஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது. செவ்வாய் தசையும் ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்திருக்கும். ராகு திசை குருவோட பார்வை, லக்கண கேந்திரம், ஒரு கோண அமைப்பு, ஸோ இதுவும் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை கொடுத்துருக்கும். அடுத்து நடபடிக்கூடிய குரு திசையில் புதன் புத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா காலபுருஷ அமைப்பின்படி ஒரு பாக்கியாதிபதி இங்கே பஞ்சமாதிபதி, குருவிற்கு எந்த ஒரு பாவத்துவ தொடர்பும் கிடையாது. செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டாலும் ஐந்து ஒம்பது ரெண்டு பேருமே பாக்கியத்தை அள்ளி கொடுக்கிறவர்கள். ஆக சனி நெருங்கி இருந்தாலும் பாதகத்தை கொடுக்க அமைப்பில் இல்லை. ஸோ குருதசை நன்றாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சனி தசை குருவோட தொடர்பில் குருவோட வீட்டில். அடுத்து வரக்கூடிய புதன் தசை நான் ஏற்கனவே கூறியது போல் மூன்றாம் இடத்துல ஒரு உபஸ்தானம் சுக்கிரன் திக்பலம் பெற்றிருக்கிறார். கேதுசை எடுத்துக்கிட்டால் கூட யோகம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கேந்திரஸ்தானம் கும்பராசியில் இருக்கக்கூடிய கேது நல்ல யோகத்தை செய்வார். ஆக ஐயாவுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் யோகரோ அவயோகரோ எல்லாமே சுபத்துவ அந்த சூட்சுமங்களோடு தான் இருக்கிறது. கோச்சார ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் கூட வரக்கூடிய சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ பார்த்தீங்கன்னா அவருடைய ஜனனகால அமைப்பின்படி சனி வந்து குருவோடு இருக்கிறார். எவருடைய ராசி லக்கணத்திற்கு தொடர்ந்து யோகாதிபதி தசை நடக்கும்போது அஷ்டமச்சனி, ஏழரை சனி, ஜென்மச்சனியில் எந்த பாதிப்பையும் கொடுக்காது. ஐயாவுடைய ஜாதகத்திலே அரசியல் பயணம் தொடங்கி இதுவரைக்கும் வெற்றியோ தோல்வியோ மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அரசியலை அசைக்க முடியாத சக்தியாக தான் இருந்திருக்கிறார். நிறைய வசதி வாய்ப்பு இருப்பதற்கு குடும்பங்களையோ எல்லாமே நமக்கு பார்க்க முடிகிறது. ஆக அஷ்டமச்சனியாக இந்த சிம்மராசி லக்கணத்திற்கு கடும் பகை தரக்கூடிய கிரகமாக இந்த இடம்பெயர்ச்சி வரக்கூடிய சனி இருந்தாலும் அவருடைய ஜனனகால அமைப்பின்படி இங்கே சனி நன்றாக இருக்கிறார். தற்போது நடக்கக்கூடிய தொடர் யோக தசையில பெரிய பாதிப்பை கொடுத்து விடாது. மதிப்புக்குரிய ஆத்திய குருஜி ஐயா சொல்வார்கள், கோடீஸ்வரனுக்கு இழப்பு ஏற்பட்டால் எவ்வளோ இழப்பாயிரும், அதுபோல் சிறிய சிறிய இழப்பு ஏற்பட்டுக்கலாம், அது பெரிய பாதகமாக இருக்காது. அடுத்து வரக்கூடிய கோச்சார குரு பயிற்சியும் கூட பாருங்க. இந்த பூர்வ புண்ணியாதிபதி ஐந்து ஒன்பதுடைய தொடர்பு அப்படியே இருக்கிறது. அவர் லக்ன ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அந்த குரு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒன்பதாம் தேதி செவ்வாயினுடைய தொடர்பும் பெற்று லக்ன ராசிக்கு மூன்றாம் இடமான லக்னாதிபதி சூரியனையும் நடைபெறக்கூடிய குரு தசை புதன் புத்தி இந்த இரண்டையுமே கனெக்ட் ஆகிறது. இப்போ கோச்சார ரீதியாக குரு பயிற்சி சனி பயிற்சியெல்லாம் மிக அமோகமாக இருக்கிறது. ஆக குருஜி ஐயாவுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும அமைப்பின்படி ஒருவருடைய லக்ன ராசிக்கு தொடர்ந்த சரியான பருவத்தில் வரக்கூடிய யோக திசைகளுடைய அமைப்பின்படியும் மதிப்புக்குரிய நயினார் நாகேந்திரனுடைய அரசியல் செல்வநிலை புகழெல்லாம் இன்று அவருடைய கர்ம வினையின் அடிப்படையிலே இறைவன் கொடுத்திருக்கார் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த அமைப்பின்படி ஐயா அவர்கள் தமிழ்நாடு மாநில பாரதிய கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்று சிம்மாசனத்திலே அமர்ந்த அழகை பார்க்க இந்த கிரகங்கள் நன்றாக ஒத்துழைக்கிறது என்பதை காட்டுகிறது. அனைவருக்கும் நன்றி.